Hello friends, welcome to the channel. இந்த வீடியோ பாருங்கள். இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பேர் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நேக்கட் ட்ரூத் ஆர் பேர் ட்ரூத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது மேலே அந்த கான்செப்ட் மேலே இந்த வீடியோ ஒன்று, ஸ்மால் ஷார்ட் வீடியோ ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறோம். பாருங்கள், அதை பற்றி யோசிங்க, உங்கள் காமெண்ட்ஸு ரெக்கார்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மீன் டைம் தயவு செஞ்சு like, share and subscribe and hit the bell button. இப்போ உங்கள் சிரிப்புக்காக, உங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அங்கே ஏதோ சின்ன சின்ன குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறோம். வியூவர்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நிறையா பேர் தௌசண்ட்ஸ் கணக்கில் வந்து பார்க்குறாங்க. பார்க்குறவங்க கொஞ்சம் தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம் இல்லையா? Please like, share and subscribe. ஆ மறக்காதுங்க. வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. அதை பற்றி
கொடு.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். இந்த பொண்ணுங்கெல்லாம் இல்லைன்னா துணியை யார்கிட்ட கொண்டு போய் துவைக்க சொல்லுவீங்க?
பொண்ணுங்களே இல்லைன்னா நாங்க ஏன் உடம்புல துணி போட போறோம்?
ரிப்பீட்.
இந்தாப்ல என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு நாளைக்கு போகணும், இந்த பேண்டையும் சட்டையும் துவைச்சு கொடு.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். இந்த பொண்ணுங்கெல்லாம் இல்லைன்னா துணியை யார்கிட்ட கொண்டு போய் துவைக்க சொல்லுவீங்க?
பொண்ணுங்களே இல்லைன்னா நாங்க ஏன் உடம்புல துணி போட போறோம்?
என்ன சொல்கிறேங்க? ஆ please comment and subscribe.
இந்தாப்ல.